இறைவா நீ தாராய் பறைன்னு ஆண்டாள் பிரார்த்தித்தாள். உடனே பறை முரசு அதை கண்ணபிரான் கொண்டு வந்து வச்சுட்டான். வச்சதும் ஆண்டாள் கேட்டா, இதை எதுக்கு கொண்டு வந்தேன்னா? கண்ணன் சொன்னா, நீங்க தானே முதல் பாட்டுல இருந்து நாராயணனே நமக்கே பறை தருவான், பாடி பறை கொண்டு பறை பறைன்னு நீங்க தானே சொன்னேள், அதனாலதான் பறையை கொண்டு வந்து கொடுத்திருக்கேன்னா. ஆண்டாள் சிரித்தாளாம். இந்த பறை, இந்த முரசு, இது 10 ரூபா கொடுத்தா கடையிலேயே கிடைக்குமே, இதற்காகவா உன்னை சேவிக்க நாங்கள் வந்தோம் அப்படின்னா. அப்ப நீங்கள் வேண்டி வந்த பறை எதுன்னு கேட்டான் கண்ணன். பதில் சொல்கிறாள். திருப்பாவையின் ரொம்ப முக்கியமான பாசுரம் 29வது பாசுரம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். கிருஷ்ணா, சிற்றஞ்சிறுகாலே, காலைனா மார்னிங், சிறுகாலைனா எர்லி மார்னிங், சிற்றஞ்சிறுகாலைனா வெரி எர்லி மார்னிங்னு அர்த்தம். ஏன்னா எர்லி மார்னிங் வந்தா கூட உன்னை சேவிக்க முடியுமோ முடியாதோன்ட்டு தான் சிற்றம் சிறுகாலே வெகு சீக்கிரமாகவே கிளம்பி அந்த சின்ன சின்ன காலையிலே சின்ன சின்ன பெண்களாகிய நாங்கள் மனசுல சின்ன சின்ன ஆசையோடு உன்னிடம் வந்தோம். அது எதை குறித்த ஆசை தெரியுமா? சிற்றஞ்சிறுகாலேயே வந்து, நியாயப்படி நீ தான் எங்களை வந்து பார்த்திருக்கணும், என்ன குறைன்னு கேட்டிருக்கணும். நீ வராதனால நாங்க உன்னை தேடி வந்து உன்னை சேவித்து, காலை எழுந்ததும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும்பா, எங்களுக்கு பகல் கண்டேன் நாரணனை கண்டேன்னு நீதான் எங்களுக்கு சூரியன், உதிக்காத சூரியன், அஸ்தமிக்காத சூரியன், எப்போதும் ஒளி வீசும் சூரியன், உன்னை வந்து சேவித்து வணங்கி உன் பொற்றாமரை அடியே, தங்கத்தாமரை போன்ற உன்னுடைய திருவடியை நாங்கள் வணங்கினோம். திருப்பாவேல பாருங்க, 3 இடத்துல அடி வச்சிருக்கா ஆண்டாள். ரெண்டாவது பாசுரம் பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன் அடி பாடி, அதுக்கப்புறம் அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி, இங்க 29 பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். ஏன் 3 அடி கொடுத்தார்னா, ஆமா வாமனமூர்த்திட்ட ஒரு 3 அடி கேட்டார், அவன் 2 தான் கொடுத்தான், அந்த குறை தீர நான் அந்த 3 அடியை கொடுத்துட்றேன்னு சொல்லி 3 அடி திருப்பாவேல ஆண்டாள் வச்சுட்டா. அதுலயும் கிரேட்னஸ், அடியில ஆரம்பிச்சு அடியிலேயே பூர்த்தி பண்ணிட்டா. முதல் பாட்டு இன்ட்ரோடக்ஷன், 30ஆம் பாட்டு கன்க்ளூஷன், அது தனியா வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாசுரத்துல பரமன் அடியினா, 29ஆம் பாசுரத்துல பொற்றாமரை அடியினா. திருவடியிலேந்து திருமுடியை பாடினவர்கள் உண்டு.
திருமுடியிலேந்து திருவடியை பாடியவர்களும் உண்டு. ஆனா ஆண்டாள் திருவடியில ஆரம்பிச்சா திருவடியிலேயே பூர்த்தி பண்ணிட்டா. அதனாலதான் பொற்றாமரை அடியே, உன்னுடைய மற்ற உறுப்புகளை கூட நாங்க பார்க்கலப்பா, திருவடியே போதும் என்று தங்கத்தாமரை போன்ற உன்னுடைய அந்த திருவடியே போற்றும் பொருள் கேளாய். இதை எதுக்காக போற்றி வந்தோம் தெரியுமா? இந்த பறைக்காக கிடையாது. பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ பெற்றம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆடு மாடுகளை மேய்த்து அந்த பசுமாடுகள் உண்ட பின் தாங்கள் உண்ணக்கூடிய ஆயர் குலத்தில் நீ வந்து பிறந்தாயே, எதற்காக? நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. நீ எங்களை குற்றேவல்ல ஈடுபடுத்தணும். குற்றேவல் அப்படின்னா குரு பிளஸ் ஏவல், சின்ன சின்ன கைங்கரியங்கள். உன் திருவடிகளை அமுக்கி விடுவது, உன்னுடைய பாதுகையை துடைத்து வைப்பது, உன்னுடைய வஸ்திரங்களை மடித்து வைப்பது, உனக்கான அந்த பாத்திரங்கள் அதை கழுவி சமர்ப்பிப்பது. ஆக இந்த மாதிரி உனக்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன கைங்கரியங்கள் அத்தனை அந்தரங்க தொண்டாக நாங்கள் செய்ய வேண்டும். இதைத்தான் பிரார்த்தித்து வந்தோம். அப்போ பறை பறைன்னு ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு வந்ததெல்லாம் என்ன? இந்த குற்றேவல் தான் அந்த பறை. பகவானுக்கு நாம கைங்கரியம் பண்ணணும், அதுதான் இந்த ஜீவாத்மாவினுடைய இயல்பான சொரூபம். இது கூட உனக்கு புரியலையா கிருஷ்ணா? அப்போ நீ இந்த ஆடு மாடு மேய்க்கும் குலத்துல எங்களை இவ்வாறு கைங்கரியத்துல ஈடுபடுத்ததான் வந்து பிறந்த. ஆனா என்ன எடுத்து இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, கோ என்னும் பசுக்களை மேய்த்து மேய்த்து பசுக்களோடு பழகி பழகி உனக்கு ஐக்கியூ கம்மியாயிடுத்து. நாங்க உன்னோட பழகி பழகி ரொம்ப தெளிவாகி உன்னையே நாங்க புரிஞ்சுனுட்டோம். வேதத்தால் கூட புரிந்து கொள்ள முடியாத ஒன்ன நாங்க புரிஞ்சுட்டு கைங்கரியம் கொடுன்னு கேட்டுட்டோம். ஆனா உனக்கு நாங்க என்ன வேண்டி வந்தோம், அந்த கோடு வேடை புரிஞ்சுக்க தெரியாம இந்த முரசை கொண்டு வந்து வச்சிருக்க. இது இல்ல இற்றை பறைகொள்வான் அன்று, இதோ இந்த பறையை பெறுவதற்காக நாங்கள் வரவில்லை, நாங்கள் கேட்டது குற்றேவல், அதையும் எங்களை கொள்ளாமல் போகாது. நீ குற்றேவல் கொள்ளாமல் இருக்கக்கூடாதுன்ட்டா. இது ஆண்டாள் பகவானுக்கு இடும் கட்டளை, மனைவி கணவனுக்கு கட்டளை இடுவது போல. அதனாலதான் பாருங்க, கோவிந்தான்னு அவனை கூப்பிட்டா இல்லையா? ஏன்னா காரணம் இருக்கு. கோவிந்தால முதல் எழுத்து கோ, கடைசி எழுத்து தா, சேத்தா கோதா, ஆண்டாள் வந்துடுறா. அப்போ கோதா இந்த பக்கம் கோவா அந்த பக்கம் தாவா இருந்து நடுவுல வின் லாக் பண்ணி வச்சுட்டா பெருமாளை. குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் என்று கான் கோவிந்தா. நான் கேட்கிறேன், லாக் பண்ணி கேட்கிறேன், கொடுத்துதான் ஆகணும். என்ன கொடுக்கணும்னா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், எற்றைக்கும் எல்லா காலத்திலும் உனக்கு நாங்கள் தொண்டு செய்யணும். வைகுண்டத்திலும் இருந்து உனக்கு தொண்டு செய்யணும். ஏழேழு பிறவிக்கும், இந்த ஏழேழு பிறவிங்கிறது நம்ம பிறவி இல்ல, பகவான் அவதாரங்கள் செய்கிறான் அல்லவா? நீ அவதாரம் செய்யும் போதெல்லாம் கர்மாதீனமா நாங்க கூட வரல, உன்னுடைய கருணையின் அடியாக அந்த அவதாரங்கள் தோறும் மகாலட்சுமி எப்படி உன்னோடு வந்து பிறக்கிறாளோ அது போல உன்னுடைய பிறவிகள் தோறும் நாங்களும் வந்து பிறந்து உனக்கு கைங்கரியங்கள் பண்ணணும். அப்ப ஏழேழு பிறவிங்கிறது அவனுடைய பிறவிகள். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் அடியார்களாக இருக்கணும். அப்போ உனக்கு இப்படி தொண்டர்களாகவே எல்லா பிறவிகளிலும் நீ எடுக்கக்கூடிய எல்லா அவதாரங்களையும் நாங்க இருக்கணும்.
வைகுண்டத்திலையும் நாங்க இருக்கணும். அதுல கைங்கரியமும் எப்படி பண்ணணும்னா உனக்கே நாம் ஆட்செய்வோம், உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவே கைங்கரியம் பண்ணணும். ஏன்னா இந்த கைங்கரியத்தை நம்ம மகிழ்ச்சிக்குன்னு பண்ணக்கூடாது. நாம ஒரு தொண்டு செய்தால் அவன் சந்தோஷப்படணும். இறைவன் மகிழ்வதை பார்த்து தான் நாம மகிழணும். அந்த மாதிரி உனக்கே உன்னுடைய ஆனந்தத்துக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்று. இது தவிர நம் காமங்கள்ட்டா எம் காமங்கள்னு இல்ல, இந்த உனக்கு கைங்கரியம் பண்றதை தவிர எங்களுக்கும் வேற ஆசை வரக்கூடாது, உனக்கும் வேற ஆசை வரக்கூடாது. நீ பெரிய சத்திய சங்கல்பன், நான் சங்கல்பம் பண்றேன்னு சொல்லி வேற எதுலயாவது எங்களை ஈடுபடுத்தப்படாது. அப்போ நீயும் கைங்கரியத்துலதான் எங்களை வச்சுக்கணும், நாங்களும் அந்த கைங்கரியம் தான் பண்ணுவோம். மற்றை நம் காமங்கள் மாற்று என்று கைங்கரியத்தையே பறையாக பிரார்த்திக்க அதையும் கண்ணபிரான் அனுகிரகம் பண்ணினான் என்பதோடு திருப்பாவை நிறைவடைகிறது. இனி இதற்கான பலன் அடுத்த பாட்டுல பார்த்துப்போம். இனி இதே பாசுரத்துல எட்டெழுத்து மந்திரம் திருமந்திரம்னு சொல்றோம் அல்லவா, அதன் சாரத்தையே ஆண்டாள் நமக்கு தமிழ்ல அமுத தமிழ்ல அப்படியே பிழிஞ்சு கொடுத்திருக்கா. என்ன சாரம்னா, எட்டெழுத்து மந்திரத்தை பொறுத்தவரை மந்திரத்தை ஓப்பனா வெளியில சொல்லக்கூடாது, அது நாம் மனத்துக்குள்ளே ஜபிக்க வேண்டியது. ஆச்சாரியன் மூலமாக நீங்கள் கேட்டுக்கொண்டு அவசியம் ஜபிக்கலாம். முதல்ல பிரணவமாகிய ஓம்காரம் வரும். அதுக்கப்புறம் நமோங்கிறது நமகாவுடைய ஒரு வடிவம். அதுக்கப்புறம் நாராயணாயன் இருக்கும். இந்த பிரணவம் அது என்ன சொல்கிறது என்றால் பரமாத்மாவுக்கே ஜீவாத்மா அடிமை என்று சொல்கிறது. அதைத்தான் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் பிரணவத்தின் பொருளை சொன்னா. அடுத்து நமஹா, அதுதான் நமோன்னு வடிவம் கொள்கிறது. அந்த நமஹா என்ன சொல்றதுன்னா, இதை தவிர அடியனுக்கு வேற எந்த ஆசையும் இருக்கக்கூடாது, அந்த விரோதிகள் எல்லாம் நீங்க வேண்டும். அதைத்தான் மற்றை நம் காமங்கள் மாற்று என்று தெரிவித்தாள். அதுக்கப்புறம் நாராயணாய, பகவானுடைய உகப்புக்காகவே நாம கைங்கரியம் பண்ணணும்னு சொல்றது. அதைத்தான் உனக்கே நாம் ஆட்செய்வோம்னு சொன்னா. அப்போ அந்த எட்டெழுத்து மந்திரத்தையே ரெண்டரை வரியில எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றுன்னு இந்த பாடலின் வாயிலாக ஆண்டாள் தெரிவித்து விட்டாள். இனி ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் சிறப்பான ஏற்பாட்டினாலே நாம் 30 நாட்கள் திருப்பாவை அனுபவிக்கிறோம் அல்லவா? இந்த 30 நாள் திருப்பாவை கேட்டவர்களுக்கு என்ன பலன்கிறத நாளைய தினம் பார்த்து நிறைவு செய்வோம். அதனால இதுவரை பார்த்திருக்கணும் அவசியம். யாராவது மிஸ் பண்ணியிருந்தாலும் நாளை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பல ஸ்ருதி திருப்பாவை கேட்டதற்கான பலன் என்ன என்பதை காண்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.